திருப்பாடல் 32. பாவ அறிக்கையும் மன்னிப்பும். இந்த திருப்பாடலிலே தாவீது அரசர் தன்னுடைய குற்றங்களை நினைந்து மன்னிப்பு வேண்டுவதாக அமைகிறது. இது ஒரு பாவ அறிக்கை திருப்பாடலாக இருக்கிறது. எனவே நாங்களும் இன்று இந்த வெள்ளிக்கிழமை இந்த திருப்பாடலை கேட்கிற முன்பு எங்களுடைய பாவங்களை நினைப்போம். எந்த வகையில் இந்த கடந்த 6 மாதங்கள் நாங்கள் இறைவனுக்கு எதிராக, எமக்கு எதிராக, எம் அயலவருக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கிறோம். நாங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எந்தெந்த வகையிலே மீறி இருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய அர்ப்பணத்திலே எவ்வாறு தவறி இருக்கிறோம். இறைவனுடைய அன்பை எந்த வகையிலே நாங்கள் மீறி இருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக இந்த திருப்பாடலிலே நாங்கள் இணைந்து கொள்வோம். திருப்பாடல் 32. எவரது குற்றம் மன்னிக்கப்பட்டதோ, எவரது பாவம் மறைக்கப்பட்டதோ அவர் பேறு பெற்றவர். ஆண்டவர் எந்த மனிதரின் தீச்செயலை எண்ணவில்லையோ, எவரது மனதில் வஞ்சகமில்லையோ அவர் பேறு பெற்றவர். என் பாவத்தை அறிக்கையிடாதவரை நாள் முழுவதும் நான் கதறி அழுததால் என் எலும்புகள் கழன்று போயின. ஏனெனில் இரவும் பகலும் கை எனக்கு எதிராக ஓங்கி நின்றது. கோடையின் வறட்சி போல என் வலிமை வறண்டு போயிற்று. என் பாவத்தை உம்மிடம் அறிக்கையிட்டேன், என் தீச்செயலை நான் மறைத்ததில்லை. ஆண்டவரிடம் என் குற்றங்களை ஒப்புக்கொள்வேன் என்று சொன்னேன். நீரும் என் நெறிகேட்டையும் பாவத்தையும் போக்கினீர். ஆகவே துன்ப வேளையிலும் அன்பர் அனைவரும் உம்மை நோக்கி மன்றாடுவர். பெருவெள்ளம் பாய்ந்து வந்தாலும் அவர்களை அது அணுகாது. நீர் எனக்கு புகலிடம், இன்னலினின்று என்னை நீர் பாதுகாக்கின்றீர். உம்மீட்பினால் எழும் ஆரவாரம் என்னை சூழ்ந்தொலிக்க செய்கின்றீர். நான் உனக்கு அறிவு புகட்டுவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன்னை கண்ணோக்கி உனக்கு அறிவுரை கூறுவேன். கடிவாளம் பூட்டி வாரினால் இழுத்தாலன்றி உன்னை பின்தொடர்ந்து வராத குதிரை போன்றோ கோவேறு கழுதை போன்றோ அறிவிலியாயிராதே.
பொல்லாருக்கு வரும் துன்பங்கள் பல, ஆண்டவரில் நம்பிக்கை கொள்வோரை அவரது பேரன்பு சூழ்ந்து நிற்கும். நீதிமான்களே, ஆண்டவரை முன்னிட்டாக மகிழுங்கள். நேரிய உள்ளத்தோரே, நீங்கள் அனைவரும் மகிழ்ந்து பாடுங்கள். தந்தை மகன் தூயாவியாருக்கு மாட்சியுண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆண்டவருடைய ஆசீர் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.